உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51வது அதிகாரம் 2வது வசனம் என்ற இந்த திருவசனத்தின்படி எங்களையும் அழைத்தவரே, எங்களையும் ஆசீர்வதித்தவரே, எங்களையும் பெருகச் செய்தவரே, இன்னமும் பெருகச் செய்து கொண்டே இருக்கிறவரே, உம்மை தேவனாகிய உம்மை கிறிஸ்து இயேசுவின் இணையற்ற நாமத்தில் வாழ்த்தி வணங்குகிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்தி மகிழ்கிறோம். இப்பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் 21:6. அன்றியும் அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். தாகமாயிருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் கொடுப்பேன். ஆம், மகிமைப்படுத்தப்பட்ட கிறிஸ்து தம்மை யார் என்று அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு, ஊழியக்காரனாகிய அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு சொல்லுகிறார். நான் அல்பாவும் ஒமேகாவும். அதற்கு விளங்கி கொள்ளும்படியாக, ஊழியன் விளங்கி கொள்ளும்படியாக ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன் என்கிறார். இதே வார்த்தைகளை அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் எழுத ஆரம்பிக்கும் முன், ஊழியம் ஆரம்பிக்கும் முன் சொன்னார். 1:8, அப்போ வெளிப்படுத்தின விசேஷம் 1:8 நான் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன். பின்னர் முதல் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் கண்டு எழுத வேண்டும் என்று, எதை நீ காண்கிறாயோ அதை கண்டு எழுத வேண்டும் என்று ஊழியம் துவங்கும் சமயத்தில் நான் அல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். அதன் பின்னர் வெளிப்படுத்தின விசேஷம் 1:17 மகிமைப்படுத்தப்பட்ட கிறிஸ்து யோவான் மேல் தன்னுடைய வலதுகரத்தை வைக்கும்போது நான் ஆல்பாவும் ஒமேகாவும் என்று சொன்னார். பின்னர் 21:6 இங்கே தேவனுடைய வேலை முடிகிற சமயத்தில், ஆயிற்று என்ற சமயத்தில் நான் அல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். பின்னர் இதற்கு பின்னர் 22:13 அப்போஸ்தலனாகிய யோவானின் வேலை முடிவடையும் சமயத்தில், அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் எழுதி முடிக்க போகிறார் இப்போ 22:13 யோவானின் அப்போஸ்தலனாகிய யோவானின் வேலை முடிவடையும் சமயத்தில் நான் அல்பாவும் ஒமேகாவுமாயிருக்கிறேன் என்கிறார். இப்படி திரும்ப திரும்ப அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு, ஊழியக்காரன் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு சொல்லும்போது இந்த அப்போஸ்தலனாகிய யோவான் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான பாடம் என்ன? படித்தோம் இல்லையா? 1:8, 1:11, 1:17, 21:6, 22:13.
ஒரே வார்த்தைகள் திரும்ப திரும்ப, நான் அல்ஃபாவும் ஒமேகாவுமாயிருக்கிறேன், ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன், முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். அடிக்கடி இப்படி சொல்லுவதினாலே ஊழியன் அப்போஸ்தலனாகிய யோவான் புரிந்து கொள்ள வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான பாடம் என்ன? கர்த்தருக்காக ஊழியம் செய்யும்போது நான் அல்ல, அவர்தான் துவக்கமும் நிறைவும், கர்த்தர்தான் ஆதியும் அந்தமும். இவ்வளவு மகத்தான ஊழியத்தின் துவக்கமும் நிறைவும் கர்த்தர்தான் என்ற புரிதலோடு இந்த எழுத்து ஊழியத்தை அவர் நிறைவேற்றுகிறார். பாருங்கள், கர்த்தருடைய சபையிலே பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டிய பாடம். ஊழியனாயிருக்கலாம், மூப்பர்களாயிருக்கலாம், மற்ற சில பொறுப்புகளிலே அவருடைய இரத்தத்தினால் சம்பாதிக்கப்பட்ட திருச்சபையிலே பொறுப்புகளிலே இருக்கும்போது என்னுடைய பொறுப்பை நிறைவேற்றுவதற்கு அவர்தான், அவர்தான் ஆதி, அவர்தான் அந்தம். ஊழியக்காரர்களுக்கு தலை சிறந்த பாடம். நான் இதை செய்தேன் என்று சொல்வதற்கு எங்கும் இடமில்லை. திரும்ப திரும்ப அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு நான் ஆல்ஃபாவும் ஒமேகாவுமாயிருக்கிறேன், நான் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறேன். பிரியமானவர்களே, ஏற்கனவே வெளிப்படுத்தின விசேஷம் 1:8 தியானித்திருக்கிறோம். அதிலே இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த செய்தியினுடைய துவக்க காலத்தில் நீங்கள் அதை கேட்டிருப்பீர்களானால், தியானித்திருப்பீர்களானால் மிகவும் நன்று. அவர்தான் துவக்கம், அவர்தான் நிறைவு, அவர்தான் ஆல்ஃபா, அவர்தான் ஒமேகா, அவர்தான் ஆதி, அவர்தான் அந்தம், அவர்தான் முந்தினவர், அவர்தான் பிந்தினவர். நான் அல்ல, நான் அல்ல. நம்மை ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, மகத்துவமுள்ள தேவனே, ஆதியும் அந்தமுமாயிருக்கிறவரே, துவக்கமும் நிறைவுமானவரே, அல்ஃபாவும் ஒமேகாவுமானவரே, முந்தினவரும் பிந்தினவருமானவரே, உம்மை கனம் பண்ணுகிறோம். கற்றுக்கொண்ட நல்ல பாடம். திரும்ப திரும்ப அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு, ஊழியக்காரனுக்கு நீர் யார் என்பதை விளக்கி காண்பிக்கிறீர். அவன் மேன்மை பாராட்ட இடமில்லை, பெருமை பாராட்ட இடமில்லை, அவன் மேட்டிமையாயிருக்க இடமில்லை. திரும்ப திரும்ப அவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எங்களுக்கும் இதில் பாடம் இருக்கிறது. நாங்கள் நான் என்ற வார்த்தைக்கு இடம் கொடாதபடி எங்களை தடுத்து ஆட்கொள்ளும். மேட்டிமையும் பெருமையும் அகம்பாவமும் கர்வமும் ஆணவமும் எங்களுக்கு இல்லாதபடி காத்துக்கொள்ளும். இந்த ஊழியம் உம்முடைய ஊழியம். இந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்கிற எஜமான் நீர்தான். நான் அல்ல, நான் அல்ல என்ற சிந்தை எப்பொழுதும் இருக்க எனக்கும் எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பரலோக பரமபிதாவே. ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all.